வணக்கம் மக்களே. இந்த வீடியோ எப் என்றைக்கு எடுத்தது பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன் அன்றைக்கே தான். ஸோ இந்த ரெண்டு மேக்கப்புமே எனக்கு ஒரே நாளில் இருந்தது. ஸோ காலையில் ஒரு மேக்கப் முடிச்சுட்டு மதியம் மட்டும் லஞ்ச் எடுத்துக்கிட்டு திரும்பவும் வந்து இந்த வீடியோ எடுத்திருந்தோம். இவங்க யாருன்னா நதியா, என்னோடய ஃப்ரெண்டு. ஸோ என்னோட என் பொண்ணு இருக்கா இல்லைங்களா, அவங்களோட ஸ்கூல்மேட் ரோஹித்தோட மம்மி. சரிங்களா, தெளிவாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு வந்து நான் நிறைய மேக்கப்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஃபேஷியல்ஸ் எல்லா சர்வீஸுமே வந்து என்கிட்ட எடுத்துப்பாங்க. அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். கண்டினியூஸாக வந்து இவங்களோட ஃபேமிலிக்கும் என்னை இன்ட்ரோ பண்ணி அவங்களுக்குமே வந்து நான் எல்லா ஈவெண்ட்டுக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ பசங்க பெரியவங்க எல்லாமே சேர்ந்து எல்லாருக்குமே பண்ணி கொடுத்துருந்தோம் ஒரு அஞ்சு பேருக்கு. ஸோ என் கூட வந்து இன்றைக்கி ஜாயின் பண்ணது வந்து ரோஸ்லின் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களும் நானும் சேர்ந்து தான் பண்ணியிருந்தோம். ஸோ அவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. எப்பயுமே வந்து நான் அடிக்கடி சொல்வேன், நமக்கு டேரெக்டாக ஒரு கிளைண்ட் தேடி வர்றதுக்கும் ரெஃபரன்ஸில் கிளைண்ட் தேடி வர்றதுக்கும் செம்ம டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து எனக்கு வந்திருந்தது. ஸோ அவங்களோட ஹேர் ஸ்டைல், சாரீ இதெல்லாமே காட்டிகிட்டு இருந்தாங்க. ஒரு கெஸ்ட்னா எப்படி இருக்கணுமோ அப்படி வந்து நம்ம ரொம்ப பக்காவாக வந்து அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருந்தோம். அவங்களோட ரிவ்யூ கேளுங்க.
ஹாய், என் பேர் நதியா. சொல்லு.
என் பேர் அர்ச்சனா.
நாங்க ரெண்டு பேரும் வினோதா கிட்ட தான் மேக்கப் பண்ணிக்கிட்டோம்.
அவங்க சூப்பராக பண்ணாங்க.
நீங்களும் வந்து அவங்க கிட்ட பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் போகணுன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சூப்பரான சாப்பாடு. இது ஷார்ட்ஸில் கூட நான் ஷேர் பண்ணியிருப்பேன். எங்களுக்கு எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த அந்த இலையில இருக்க ஒரு ஐட்டம் கூட குறையே சொல்லாதபடி அந்த பொடி இட்லிலாம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேன் காற்றுலேயே பறக்குது, அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்தது. மெயினாக வந்து நூடுல்ஸ் நூடுல்ஸ் வந்து நான் ரெண்டு டைம் வாங்கி சாப்பிட்ருந்தேன், அதுவுமே நல்லா இருந்தது. இந்த இந்த வெஜ் மெனு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Thank you, subscribe, like.